அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அம்மாக்காக அம்மாவுக்கு பிடிக்கும்னு பன்னீர் பட்டர் மசாலாவும் நானும் செஞ்சுருந்தேன். ஸோ அதை பார்த்து அம்மாவோட சேனலில் போட்டிருந்தா அதை பார்த்துட்டு நிறைய பேர் அந்த நான் ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த ரெசிபி மட்டும் இல்லை, என்ன ரெசிபி மட்டும் வேணும்னு சொல்லுங்கள். என்கிட்ட நிறைய வீடியோஸ் கைவசம் இருக்குது. எல்லாத்தையும் நான் திருப்பியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு போட்டு விடுறேன். எல்லாத்துக்குமே நான் அளவு கேப்ஷனில் கொடுத்துருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து மைதா போட்டுக்கிறேன். மைதா போட்டுட்டு இதில் ஈஸ்ட் நான் போடலை. ஏன்னா ஈஸ்ட் வந்து அதை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்ணி போடணும். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்னால் உடனே போட்டுடலாம். பட் இது வந்து சிம்பிளாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்கிற மாதிரி நான் சொல்கிறேன். என்ன தான் ஸ்பெண்ட் பண்ணி போட்டாலும் குக்கிங் வீடியோலாம் நல்ல ஒரு வந்து ஒரு கேமரா சூப்பரான ஒரு லைட் செட்டிங்லலாம் வச்சுட்டு அட்ராக்டிவான அந்த வெசல்ஸ் எல்லாமே வச்சுட்டு போட்டால் தான் அந்த வீடியோஸ் எல்லாம் போகும். எனக்கு நல்லாவே தெரியும். பட் கேட்டால் ஒன்று ரெண்டு சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் அவங்களுக்காக நான் போடுறேன். இந்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு கேப்ஷன்லேயே போட்டிருக்கேன். பட் நிஜமாவே சொல்கிறேன், இந்த நான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்காக நம்ம ஈஸ்ட் அது இதுன்னு போயிட்டு தேடி வாங்க தேவையில்ல. ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சாலே போதும், ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இதில் என்னென்னா நான் செய்கிறதுக்குன்னு சில செய்முறை இருக்குது. சும்மா தவாவில் போட்டு ரெண்டு சைடு சுட்டெடுக்காமல் நெருப்பில் போட்டு டேரெக்டாக பண்ணுறது ஒரு விஷயம். இன்னொன்று தவாவில் வந்து அந்த இது வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு திருப்பி போட்டால் ஒட்டவே ஒட்டாது, அழகாக வரும் தான். பட் எனக்கு பயமாக இருக்கிறதுனால நான் அந்த கிரில் பேனில் வச்சுட்டேன். ஆனால் ரெண்டு மூணு வந்து நான் ஒட்டி தான் எடுத்தேன். அது எனக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த டேஸ்ட் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலி நம்ம மைதா மாவு பரோட்டாவோ சப்பாத்தியோ போடுறதை விட இந்த நான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பேக்கிங் சோடா சுகர் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நான் ஒயிட் குருமா தான் வச்சு சாப்பிட்டேன். யாராவது கேட்டால் ஒன்று ரெண்டு பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இனி எந்த ரெசிபி வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் போடுறேன்.